முக்கியமாக புரிஞ்சுக்கோங்க. இது ரெண்டு பேருமே ரஜினி கமல் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா திரை உலகத்திலிருந்து ஒரு முக்கியமான நடிகர்களாக இருக்காங்க. அவங்களுடைய படம்னும் போது அந்த படத்தில் Sundhar C இல்லைன்னும் போது Sundhar சியே பாருங்கள் ட்வீட் எப்படி பண்ணியிருக்காரு, ரொம்ப டீசெண்டாக தான் ட்வீட் பண்ணியிருக்காரு. அதாவது மன வலியோடு நான் அந்த ப்ராஜெக்ட்லேருந்து வெளியில் வரேன் அப்படிங்கிறாரு சொல்லியிருக்காரு. அது காரணம் என்னென்னா அவருக்கு என்ன நடந்த அந்த கசப்பான சம்பவங்கள். ஆனால் அதை வெளியில் சொல்லிக்கிறதுக்கு Sundhar C விரும்பலை. இனிமேவும் அதை வெளியில் சொல்ல மாட்டார் என்ன நடந்துச்சுன்னு. ஆனால் இதுதான் அந்த கதை வந்து ரஜினிக்கு பிடிக்கலைங்கிறதும் Sundhar C தொடர்ந்து அடுத்தடுத்து கதை சொல்லும்போது எல்லாமே வேணாம் வேணான்னு சொல்லும்போது இது தேவையில்லாத பிரச்சனையாயிடக்கூடாது, நாளைக்கு எதிர்காலத்தில் சிக்கல் வந்துடக்கூடாது. இது இவ்வளோ பெரிய ப்ராஜெக்டில் கால் எடுத்து வச்சுட்டு ஷூட்டிங் எல்லாம் மூவ் பண்ணி போயிட்டு அந்த நேரத்தில் நம்ம விலகி வர முடியாது, இப்போவே விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும்போது இப்போவே விலகிடலான்னு சொல்லி தான் வந்து இது ஒரு தீர்க்கமான முடிவு. யோசிக்காமலாம் இருந்திருக்க மாட்டார். ஏன்னா வந்து ஒரு பக்கம் ராஜ்கமல் வந்து ப்ரொடக்ஷன், ஒரு பக்கம் வந்து ரஜினி வந்து ஹீரோ. இப்படி ஒரு வாய்ப்பு ஒரு இயக்குனர் கிடைச்ச அந்த வாய்ப்பை வந்து ஒரு இயக்குனர் இழப்பாரா? இழக்க மாட்டார். ஆனால் சூழ்நிலை அது அப்படிதான். அதனால் வந்து விலகிடலான்னு முடிவு பண்ணி விலகிட்டார்.